வணக்கம் ஐயா. முத முத நான் வந்து ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பார்த்தீங்கன்னா 2004 நான் காலேஜில் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிக்கும்போது அஸ்ட்ரானமின்னு ஒரு பேப்பர் வந்துச்சு. அந்த அஸ்ட்ரானமி பேப்பரில் அமாவாசை பௌர்ணமி பற்றி எங்களுடைய ஆசிரியர் நடத்திட்டு இருந்தார், பேராசிரியர். அப்படி நடத்தும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தான் எனக்கு உண்மையாலுமே இதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஆனால் நிறைய ஜோதிடர்கள், நிறைய விஷயங்கள், நிறைய ஜோதிடரை நான் போய் பார்த்துருக்கேன். சில பேர் சொல்கிறது நடக்கும், சில பேர் சொல்கிறது நடக்காது. நிறைய பேருக்கு ஆனால் நடக்கலை. அந்த மாதிரி நிறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு 100லேருந்து 150 ஜோசியரை நான் பார்த்துருப்பேன். அப்படி எல்லாமே அவங்க சொல்கிறது எல்லாமே எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் கிடைக்கும்பாங்க. ஆனால் கிடைக்கவே கிடைக்காது. நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். பல முயற்சிகள், 6 மார்க்கு, 8 மார்க்கு, 3 மார்க்கு இப்படி கிட்ட கிட்ட போயிட்டு விடுவேன். ஏன்னு எனக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் சரி இது என்னதான் பார்த்துருன்னு சொல்லிட்டு நானும் ஜோதிடத்தை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி நிறைய பேரை போய் பார்த்தேன். அதில் நிறைய கிளாஸஸ்லாம் போயிட்டு கிளாஸஸ்லாம் உட்காந்துட்டு நேரடி கிளாஸஸ் போயிருக்கேன். அப்படி இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் எதாச்சியாக சாந்த குமார் ஐயா அவங்களுடைய அந்த வீடியோ வந்துச்சு. பார்த்துட்டு அதில் டைம் பார்த்தா 4:32 அப்படின்னு இருந்துச்சு. இது என்னடா 4:32 AM, இந்த ஒரு வார்த்தை என் மைண்டில் அப்படியே ஏதோ கிளிக் ஆச்சு. அதை அப்படியே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த நாள் நடிகர் ராஜேஷ் சாரோடைய அந்த அதில் இன்டர்வியூ நீங்கள் பேசின இன்டர்வியூ வந்துச்சு. ஓ, அப்போ 100% அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் உடனே பணம் கட்டிட்டு அமைதியாக இருந்தேன். அதுக்கப்புறம் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணேன். சுத்தமாக இந்த மாதிரி அதில் ஆனால் சொல்லியிருந்தாங்க 4-5 நாள்லேயே வந்து ஜோதிடம் கற்றுக்கக்கூடிய பலன் சொல்லக்கூடிய தன்மை வரும் வரும்னு சொன்னாங்க. நான் நம்பவே இல்லை, என்னடா இப்படி இருக்குது. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் கிளிக் ஆனிச்சு. அதிகாலை 4:32 கூட்டுத்தொகை 9ன்னு சொல்லி எனக்கு 9ஆம் நம்பர். அந்த நம்பரில் இப்போ மேத்தமெட்டிக்ஸ்ங்கிறதால எனக்கு 3 அந்த நம்பர்ஸ் எல்லாமே எனக்கு கொஞ்சம் ரொம்ப இஷ்டம். அப்படி பார்த்ததுல அந்த 9ன்னு சொல்லி வந்து அதிகாலைன்னு சொல்ல வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி கண்டிப்பாக இது ஒரு ரொம்ப ஏதோ ஒரு மிராக்கள் இருக்குது அப்படின்னு நினச்சி பணம் கட்டினேன். அதே மாதிரி வந்தேன். ALP பேசிக் முடித்தேன். ALP advance கிளாஸும் வந்து அதுக்கப்புறம் தான் புரியுது. அதில் ஒவ்வொரு விஷயம் அட்வான்ஸ் கிளாஸில் சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு பாவத்துக்கு 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், எந்தெந்த ரூல் படி எதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் அதில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும் அப்படின்னா பிரச்சனை வருது, இருக்க கூடாதுன்னா கூடாது தான். அப்படி 5ஆம் பாவம் 8ல் இருந்ததுன்னா சித்த பிரம்ம பிடிச்ச மாதிரினா சித்த பிரம்ம. அப்படி 5ஆம் பாவம் வந்து 12ல் இருந்ததுன்னா குலதெய்வம் விரயம், 5ஆம் பாவம் 10ல் இருந்ததுன்னா, ஸோ இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப ஆழமாக இருக்குது. அதுலேயும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில வருடங்களாகவே ஜோதிடம் என்பது பொய் பொய்ன்னு வேற சொல்லி அது ஒரு பிரச்சாரம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த கலையை மீட்டெடுக்கிறதுக்கு வந்த அவதாரமாக தான் நான் பார்க்குறேன் உங்களை. உங்களை பற்றி சொல்லணும்னா உண்மையிலுமே வந்து எப்படி தான் இந்த குறுகிய காலகட்டத்தில் எல்லா எதை சொன்னாலுமே ரொம்ப அப்படியே மிராக்கலாக இருக்குது. காலையில் அந்த ஆன்லைன் கிளாஸ்லலாம் நீங்கள் பேசும்போது சும்மா ஒரு சின்ன ஒரு ALP அந்த லக்னத்தை சொல்லிட்டாவே அதுக்கு ஏதோ ஒரு அதோடைய அதிபதி ஏதோ ஒரு இடத்துல எழுதுனாவே அதற்கான பலன்கள் யாரோ ஒருத்தர் சொல்கிறது கூட ரொம்ப அதிநுட்பமாக சொல்லக்கூடியதெல்லாம் ரொம்பவுமே ஆச்சரியமாக இருக்குது. இது கட்டாயமாக இந்த கலை வந்து உலகம் முழுக்க போகணும். உங்ககிட்ட நான் படித்ததில் ரொம்ப ரொம்ப நான் பெருமைப்படுறேன். நான் சொல்கிறது அஸ்ட்ராலஜியில் அந்த சாஃப்ட்வேருங்கிறது ரொம்ப அது வந்து எப்படி சொல்கிறது, அந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 1 5 9 100%, அந்த 100% இருந்ததுன்னா ஜாதகர் நல்லா இருக்கார். 3 7 11 75%. ஸோ இது ரெண்டுமே பாசிட்டிவ், நல்ல பாவங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜாதகர் சூப்பராக இருக்கார் அப்படிங்கிற. 2 6 10 4 8 12 இது கொஞ்சம் இது நெகட்டிவ் பாவங்கள். அப்போ அது வந்து அதோட பர்சன்டேஜ் ஏறாமல் இருந்ததுனாவே ஜாதகர் சரியாக இருக்கார். அதெல்லாம் அதில் போட்டவொடனே அதில் ஒரு கலர் கொடுத்துருக்கிறது. அதேமாரி அந்த 12 பாவங்கள் ALP பாவங்கள் கீழே ALP அதோட 12 பாவங்களும் கீழே வந்து பாவத்துடைய 12 பாவங்களும் 24 அந்த பாவங்களுக்கான அந்த கணக்கு தெரிஞ்சால் ஒட்டுமொத்த பலன்களையும் சொல்ல முடியும் அப்படிங்கிறது. அதில் ரெட்டு காமிக்கிறது. ஸோ ஒவ்வொன்றுமே அந்த 45 நாள் கணக்கு, 5 நாள் கணக்கு எல்லாமே அது வந்து அதுலேயும் வந்து நம்ம பின்னாடி தள்ளி போகிறது, முன்னாடி தள்ளிட்டு போகிறது, அந்த 120 வருட கணக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. உண்மையாலுமே இந்த கலை, இந்த இது வந்து உலகம் முழுக்க போகணும். இப்படிப்பட்ட ஒரு ALP ஜோதிடத்தை படிக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். நானும் இதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பேன். நன்றிங்க.